வணக்கம் உறவுகளே, யாழ்ப்பாணத்தின் அடையாளமாகிய நல்லூர் கந்தபெருமானின் மகோற்சவ காலம் இதனை அடிப்படையாக வைத்து பலதரப்பட்ட வணிக நடவடிக்கைகள் ஆலய சூழலில் நடைபெற்று வருகின்றன. குறிப்பாக உணவு சம்பந்தமாக பலதரப்பட்ட உணவுகள் அங்கே காட்சிக்கும் விற்பனைக்கும் வைக்கப்பட்டிருக்கிறது. சிறுவர் முதற்கொண்டு பெரியோர் வரை இந்த உணவுகளை வாங்கி சுவைத்து வருகின்றனர். யாழ்ப்பாணத்து உற்பத்தியாளர்கள் மட்டுமின்றி ஏனைய மாவட்டங்களில் இருந்து கூட இந்த உணவு தயாரிப்பாளர்கள் இங்கே வருவது குறிப்பிடத்தக்கது. ஓரிரு நிமிடங்களில் சுமார் ஐயாயிரம் தொடக்கம் பத்தாயிரம் வரை ஈட்டிக்கொள்ளும் இவர்கள் உணவு தொடர்பான சரியான பரிமாறல் முறைகள் மற்றும் உணவு தொடர்பான பொதியிடல்கள் நடவடிக்கைகளை சரியாக மேற்கொள்கிறார்களா என கேட்டால் சிலர் அவற்றிலிருந்து மீறுகின்றார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். நேற்றைய தினம் பொது சுகாதார பரிசோதகர்களால் அங்கு மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கையில் சில உணவுகள் குறித்த முறையிலே பொதியிடப்படாமல் அங்கு காணப்படுகின்ற அச்சிடப்பட்டமை நேரடியாக உணவுடன் தொடர்புடக்கூடிய வகையிலே இருப்பதனை அவதானித்த அவர்கள் அந்த உணவுகளை அகற்றியும் கேனட் அணியாதவர்களை அணிய வலியுறுத்தியும் மற்றும் உணவுகளை பரிமாறுகின்ற பொழுது நேரடியாக உணவுடன் தொடர்புடையக்கூடிய வகையில் செயற்பட்டவர்களை கையுறை அணிய சொல்லியும் நேற்று நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தார்கள். அது மட்டுமின்றி உணவுகள் உரிய முறையிலே கண்ணாடி போத்தல்களினுள் அல்லது பொலித்தீன் பேக்குகளினுள் வைக்கப்பட்டுள்ளதா என்பது பற்றியும் அவர்கள் அவதானித்தார்கள். இதற்கு மேலதிகமாக உணவுகளின் தயாரிப்பு தன்மைகளில் கூட அவர்கள் பரிசோதனைகளை மேற்கொண்டார்கள். சின்னஞ்சிறு சிறுவர்களுக்கு நாங்கள் வாங்கிக் கொடுக்கின்ற உணவு அவர்களுக்கு விஷமாகிவிடக் கூடாது. அங்கே கேனட் அணிந்திருக்கிறார்களா, கையுறைகள் அணியப்பட்டிருக்கின்றதா, உரிய முறையில் பரிமாறப்படுகிறதா என்பது பற்றி நீங்களும் சற்று அவதானமாக செயற்படுங்கள். சில உணவுகள் அவர்களால் அடையாளப்படுத்தப்பட்டு பறிமுதல் செய்யப்பட்டு காட்சிக்கு வைக்கப்பட்ட இடத்திலிருந்து அகற்றப்பட்டதை கூட நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இவ்வாறான அக்கறையற்ற தரப்பினரின் செயற்பாடுகள் காரணமாக நமது பிள்ளைகளின் உடல் ஆரோக்கியத்தை அல்லது நமது உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கின்ற நடவடிக்கைகளில் ஈடுபடாமல் அவர்கள் உரிய முறையில் செயற்படுகிறார்களா என்பது பற்றி தயவு செய்து நீங்கள் கண்காணித்து அங்கே உணவுகளை வாங்கி உண்பது உங்கள் உடல் நலத்திற்கு சிறந்ததாக அமையும். தற்பொழுது நாங்கள் கண்களுக்கு மட்டும் விருந்தளிக்கின்ற உணவுகளை தேர்ந்து உண்பதனால் தான் எமது உடல் ஆரோக்கியமானது குறைந்து செல்லுகின்றது என்பதை நீங்கள் அனைவரும் நீங்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய தருணம். சில உணவு பதார்த்தங்கள் மிகையூட்டிய வர்ணங்கள் பயன்படுத்தப்பட்டிருப்பதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. தயவு செய்து இவ்வாறான உணவுகளை தவிர்த்துக் கொள்ள வேண்டிய தருணத்தில் இருக்கிறீர்கள். நீங்கள் தேர்ந்தெடுக்கின்ற உணவுகள் ஆரோக்கியமானதா சுத்தமானதா என்பது பற்றி மிகவும் அவதானத்துடன் செயற்படுங்கள் என்று கூறி இந்த காணொளியை முடிக்கின்றேன். மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன்.